கோவையில் டெக்னோ ஸ்போர்ட் ஸ்டோர் துவக்கம். டெக்னோஸ்போர்ட் உயர்தரமிக்க தொழில்நுட்பத்தில் முன்னணி வகிக்கும் அதிநவீன ஆடைகளையும் விற்பனை செய்யும் நிறுவனமான டெக்னோஸ்போர்ட் கோவை ஆர்எஸ்புரத்தில் முதலாவது ஸ்டோரை துவக்கியுள்ளது. சில்லறை விற்பனையை பலப்படுத்தவும் நடப்பு நிதியாண்டில் விரிவாக்க நடவடிக்கையாக 15லிருந்து 14 ஸ்டோர்களை துவக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாகவும் இந்த ஸ்டோர் துவக்கப்படுகிறது. இந்த ஆண்டில் தென்னிந்திய அளவில் கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் பல்வேறு புதிய ஸ்டோர்கள் பலவிதமாக துவக்கப்படுகின்றன. சர்வதேச அளவில் ஒரு பிரபலமான அனைவரும் அறியும் வகையிலான விளையாட்டு உடைகளில் முன்னணி நிறுவனமாக மாறவுள்ளது. புதிய ஸ்டோர் குறித்து டெக்னோஸ்போர்ட் இணை நிறுவனர் சுனில் சுஜன்வாலா, தலைமை செயல் அதிகாரி புஷ்பன் மெய்தி, இணை நிறுவனர் சுமித் சந்தாலியா ஆகியோர் கூறுகையில், விளையாட்டில் வளர்ச்சி பெற்று வரும் கோவை நகரில் எங்களது முதலாவது ஸ்டோரை துவக்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இது எங்களது வணிக விரிவாக்கத்தில் ஒரு முக்கிய நிகழ்வாகும். வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நிரந்தரமான பெயரை கொண்டதாகவும் புனிதமிக்க அனுபவத்தை தரவும் நீண்டகால அடிப்படையில் நிலைநிறுத்தவும் வலுவான அடித்தளமிட்டுள்ளோம் என்றார்.
கூல் ப்ளஸ் டெக்னாலஜின்னு சொல்லி ஒரு டெக்னாலஜி இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த பேண்ட் வந்து நீங்கள் ஒரு டிஷர்ட் கீழே போட்டிங்கன்னா ஒரு ஃபார்மல் ட்ரௌசர் போட்ட மாதிரி ஒரு லுக் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மல், இதில் வந்து உள்ள ஜிப்பர் கொடுத்துருக்கோம், ஹிடன் பாக்கெட் இருக்கு, மொபைல்.
And our first flagship store in India. So.
ஏற்கனவே ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்க, சுமித்தோட அப்பா இருந்தார்.
சீனா ரைட்டாக.
So sports wear, active wear brand கிட்டத்தட்ட 17 வருஷம் ஆச்சு இதை ஸ்டார்ட் பண்ணி. ஆல்மோஸ்ட் ஒரு இது வரைக்கும் நாங்கள் வந்து 8 கோடிக்கு மேலே பொருள் டெக்னோஸ்போர்ட் ப்ராடக்ட் விற்றுருக்கோம். ஸோ பல மக்கள் போய் சேர்ந்துருக்கு. பல பல வருஷமாக நம்ம கன்சியூமர்ஸ் என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்னா, மல்டி பிராண்ட் அவுட்லெட்டில் உங்கள் ப்ராடக்ட் இருக்குது சார், ஆனால் எல்லா ரேஞ்சு எல்லா வெரைட்டியும் எங்களால் பார்க்க முடியறதில்ல. ஸோ நீங்கள் வந்து ஓனாக உங்கள் கடை ஓப்பன் பண்ணுங்கள், நாங்கள் எல்லா ப்ராடக்ட்டும் பார்க்கலாம், விரும்பி பார்த்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வாங்கலான்னு ஒரு ஆசை இருக்குது. ஸோ இந்தியாவில் மொதல் கடை இது. ஒரு 1200 சதுரடியில் டிபி ரோடு ராஜஸ்தான் பவனுக்கு ஆப்போசிட்டில் ஆர்எஸ்புரமில் கோயம்புத்தூரில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ கோயம்புத்தூர் மக்களுக்கெல்லாம் ஒரு மிக அரிய வாய்ப்பு. திருப்பூருக்கு இது கோயம்புத்தூருக்கு வாங்க, டிபி ரோடு ஆர்எஸ்புரம் வாங்க, நம்ம ப்ராடக்ட்ஸ் பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் இத்தனை வருஷமாக நம்ம ப்ராடக்ட் வாங்கிட்டு இருக்கீங்க. இங்கே வந்து வாங்கினீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், அழகான எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் காணலாம். Welcome to Technosport Coimbatore. Thank you. கடை ஓப்பன் பண்ணுறோம் சவுத்தில் மட்டும். அப்புறம் பேன் இண்டியா ஒரு 100-200 கடை அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம். ஆனஸ்ட் ப்ரைஸ் ப்ராடக்ட், விலை ஏற்றி அதை டிஸ்கவுண்ட் கொடுக்குற ப்ரைஸ் கிடையாது. 300 ரூபாயிலேருந்து ப்ராடக்ட் ஆரம்பிக்குது. மேக்ஸிமம் ப்ரைஸே 750 ரூபா தான். 750 ரூபாய்க்கு மேலே நம்மக்கிட்ட பொருளே கிடையாது. ஸோ நீங்கள் எல்லாம் வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் டிஸ்கவுண்ட் கேட்கலான்னு ஒரு ஃபீலிங்கே வராது. அவ்வளோ ரீசனபிளாக இருக்கும். வாங்க, வந்து பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள்.